நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அச்செழுத்து பெரியது, கேபிட்டல் லெட்டர், ஆங்கிலத்தில் பெரிய எழுத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டோட்டலாக 26 லெட்டர்ஸ் இருக்குது. நம்ம இப்போ வாங்க பார்க்கலாம். ஏ, ஏ, இதை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏன்றதை வந்து ஆப்போசிட்டில் தமிழ் லெட்டரில் எப்படி படிக்கணுன்றதை நான் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். B, B, C, C, D, D, E, E, F, F, G, G, H, H, I, I, J, J, K, K, L, L, M, M, N, N, O, O, P. இது எப்படின்னா, பி வந்து சில இது வந்து பி வந்து சில வார்த்தைகள் வந்து மறைவாக என்ன பண்ணுன்னா, இப்பி வராது, பி அது வந்து மறைஞ்சி, இப்புன்றது மறைஞ்சுன்ற மாதிரி ஓசை கொடுக்கணும். Q, Q, R, R, S, S, T, T. இந்த இடத்துல இட்டி, இட்டின்னு வருது பாருங்கள். அப்போ டி, இது வந்து இட்டின்னும் போது நம்ம இதை என்ன பண்ணுறோம், டி தான் படிக்கிறோம். U, U, V, V, W, W, X, X, Y, Y, Z, Z. ஆங்கில.